Hi friends, welcome to Santhosh Vlog. இப்போது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, என் ஃப்ரெண்டு வீட்டில் இருக்குங்க. சும்மா என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தேன். என்னடா அங்கே கூட்டமாக இருக்குன்னு பார்த்தேன். இதுங்க என்னென்னு வச்சுக்கோங்களேன், ஃப்ரெண்டை கேட்கும்போது வந்து இது வந்து 100 நாள் வேலைன்னு சொன்னாங்க. அதாவது கவர்மெண்ட் வேலைன்னு சொன்னாங்க. இங்கே பாருங்கள், கவர்மெண்ட் வேலை எப்படி வேலை செய்யுது பாருங்கள், சிறப்பாக வேலை செய்யுது. இப்போ பார்த்தா தெரியும், நல்லா வந்து உட்காந்துட்டு எப்படி சொல்கிறது, நியாயம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு எல்லாம் நல்லா நல்லா பார்க்கும்போது தெரியும். இங்கே பாருங்கள், இதுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து 290 ரூபா சம்பளம் உங்களுக்கு. கிட்டத்தட்ட பாருங்கள் எப்படி ஜாலியாக நியாயம் பேசிகிட்டு இருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பார்த்தா நல்லா தெரியும். நல்லா நல்லா நிழலில் உட்காந்துட்டு ஜாலியாக அவங்க சொந்த கதை சொந்த கதையும் பேசி உட்காந்துருக்காங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஒரு ஏரி, அதாவது அங்கே ஒரு முன்னாடி ஒரு ஏரி இருக்குது, அதுக்கு போகிற வாய்க்கால் இது. இதெல்லாம் பாருங்கள், ஆல்ரெடி சுத்தம் பண்ணியிருப்பாங்க. நல்லா பார்த்தா உங்களுக்கு தெரியும், எல்லாம் க்ளீன் பண்ணிட்டாங்க. இது ஏன் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன்னா வச்சுக்கோங்களேன், இதனால் நிறையா விவசாயிகளுக்கு வந்து நஷ்டம் தான் ஏற்படுது. ஏன் வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு வேலைக்கு கூப்பிட்டா யாருமே வர மாட்டேங்கிறாங்க. ஏன்னா எனக்கு 100 நாள் வேலை இருக்குது, ஏரி வேலை இருக்குது, குட்டை வேலை இருக்குது அப்படின்ட்டு அந்த ஏரி வேலைக்கு போயிடுறாங்க. அவங்க மூலம் தப்பு சொல்ல வரல, ஆனால் பட் கவர்மெண்ட்டு கொடுக்கறது நியாயமான விஷயந்தான். ஆனால் அங்கே கிட்டத்தட்ட 300 பேர் பக்கம் இருக்கிறாங்க. அந்த 300 பேரில் பாதி பேர், அதாவது ஒரு 100 பேர், அதாவது அங்கங்கே அங்கே இருக்கிற முனிசிபல் தாலுக்கோ ஏதோ அந்த கிராம தலைவர்கிட்டே எங்கேயோ ஒன்று போயிட்டு அவங்கக்கிட்ட வந்து விவசாயிகளை வந்து சொன்னாலுமே வந்து அனுப்புறதில்ல. இல்லை எங்களுக்கு வந்து விவசாயத்துக்கு வந்து ஆள் தேவைன்னா அனுப்புறது கிடையாது. இவங்க வந்து எல்லாம் ஏரி வேலைக்கு வந்து உட்காந்துக்கிறாங்க. இவங்க செய்கிற வேலையே வந்து கிட்டத்தட்ட வந்து எப்படி சொல்கிறது, ஒரு அடி அரை அடியாக மட்டும்தான். சும்மா தெரியும் பாருங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு 2 அடிக்கு மட்டும்தான் அவங்க நோண்டிருக்காங்க நேற்றுக்கு. இதுக்கு 300, கிட்டத்தட்ட 200 பேர் வேலை செஞ்சுருக்காங்க. அவங்க பார்த்தா நல்லா தெரியும். அந்த பாருங்கள், ஒரு 2 அடி கூட டிஃப்ரெண்ட் கிடையாது. இதுக்கு வந்து 300 பேர் இங்கே வேலை செய்கிறது. உங்களுக்கு பார்த்தா தெரியும், நல்லா கீழே பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்போ தான் எந்திரிக்கிறாங்க. அது கிட்டத்தட்ட 1 மணி நேரம் பக்கம் இதை வேலை செய்வாங்க. அதுக்கப்புறம் வேலை செய்ய மாட்டாங்க, அவ்வளோதான். சும்மா ஒரு வேலை செய்கிற மாதிரி ஒரு ஆக்ஷன், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவர் வேலை செய்வாங்க. இப்போ தான் பாரு எந்திரிக்கிறாங்க பார்த்தீங்களா, நல்லா தெரியும் உங்களுக்கு, எந்திரிச்சு வர்றது தெரியும். இங்கே பாருங்கள், அந்த ஃபோட்டோ எடுக்கிறவங்க வந்ததுனால பாருங்கள், இப்போ வேலைக்கு என்ன உட்காந்துருந்தாங்க. அவங்க வந்ததுனால வேலை செய்கிற மாதிரி ஒரு ஆக்ஷன் காட்டுறாங்க பாருங்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த இப்போ காமிச்சு பார்த்தீங்களா, அந்த ஒரு அடி, இந்த ஒரு அடிக்கு வந்து கிட்டத்தட்ட 300 பேர். இந்த 300 பேரால் விவசாயம் எவ்வளோ பாதிக்க தெரியுமா உங்களுக்கு? எந்த மக்களுக்குமே தெரியறது கிடையாது. அந்த எப்படி சொல்கிறது, அங்கே இருக்கிற உட்காந்து பார்க்குறவங்க யாருமே தெரியாது. அந்த வீடியோ போடுறோன்னா அவங்க வந்து தேவையில்லாத கமெண்ட் வரும், அந்த பிரச்சனையே கிடையாது. இதனால் வந்து நிறையா மக்கள் வந்து விவசாய மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. ஒரு வேலைக்கு கூப்பிட்டா நான் வரதில்லை, நான் ஏரி வேலை இருக்குது, ஏரி வேலைக்கு போகிறேன் அப்படின்னு இது பண்ணுறாங்க. அப்போது இப்படி பார்க்கும்போது விவசாயம் தான் பாதிக்கப்படுது. இதுக்கு ஆனால் கவர்மெண்ட்டுக்கு தெரியறதே கிடையாது. இப்போ இங்கே ஒரு 300 பேர் இருக்கிறாங்களா, அந்த 300 பேருக்கான இங்கே ஒருத்தன வேலையே கிடையாது. இங்கே ஒரு 100, ஒரு 200 பேர், 150 பேர் இங்கே அனுப்பிச்சிட்டு மீதி பேரை வந்து எந்தெந்த காட்டுக்கு ஆள் தேவையோ அவங்களுக்கு ஆள் அனுப்புனா மிகவும் சந்தோஷமாக இருக்கும், விவசாயி சந்தோஷப்படுவாங்க. அது கவர்மெண்ட்டு அவங்களுக்கு சம்பளம் கொடுத்தா அவங்களும் இது சந்தோஷமாக இருக்கும், அவங்க வாழ்க்கையும் கொஞ்சம் முன்னேறும். அதை பற்றி நினைக்கிறதே இல்லை. இங்கே பாருங்கள், இப்போ தான் வந்து ஃபோட்டோ பிடிக்கிறதுனால பாருங்கள் ஒரு வேலை ஆக்டிங் கொடுக்குறாங்க. பார்த்தா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட பாருங்கள் 500 பேர் பக்கம் பக்கம் இருக்காங்க. அதாவது இந்த ஏரியாக்குள், இந்த ஏரிக்கு மட்டும் 500 பேருக்கு, 500 பேர் எனக்கு தெரிஞ்சு மேப்பின்னு இருப்பாங்க. இங்கே கிட்டத்தட்ட 4-5 ஒரு ஏரி பக்கம் இருக்குது. கிட்டத்தட்ட 4-5 ஏரிக்கும் கிட்டத்தட்ட அங்கே ஒரு இங்கே ஒரு 600 பேர்னா அங்கே ஒரு 600 பேர், கிட்டத்தட்ட 1200 பேர். இப்படி பாதி ஊர்லேயும் ஒவ்வொரு ஊர்லேயும் இங்கே வரும்போது விவசாயத்துக்கு யாரும் ஒரு வேலைக்கு கூப்பிட்டா கூட வர்றது கிடையாது. இங்கே கொஞ்ச நேரம் வேலை செய்வாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லுங்க, அந்த இப்போ நீங்கள் பார்த்தீங்களா அதே மாதிரி தான் அந்த புளிய மரத்தில் போட்டு நல்லா பாய் தலைகாணி மட்டும் தான் குறை இல்லை, மீதிலாம் உங்களுக்கு எல்லாமே தெரியும். அந்த லாஸ்ட் பையன் தெரியும். அங்கே பாருங்கள், ஒரு படுத்த பை ஒரு சாக்கு பை இருக்கும். அதில் அவ்வளோதான், நீட்டிட்டு உட்காந்துட்டு சாப்பிட்டு உட்காந்துட்டு ஜாலியாக நாயம் பேசிட்டு உட்காந்து படுத்துருவாங்க. பாருங்கள், இப்போ தான் பாருங்கள் வேலை செய்கிற மாதிரி ஆக்டிங்க. அங்கே ஒரு மேடம் பாருங்கள் ஃபோட்டோ எடுக்கிறது பாருங்கள். அதை பாருங்கள், மீதி பேர் அங்கேயே வச்சுக்கிறாங்க. ஒரு 4 பேர் மட்டும் வேலை செய்ய சொல்கிறாங்க கணக்கெடுக்கிறதுக்கு. இதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து அவ்வளோதான். உங்களுக்கு பார்த்தா நல்லா தெரியும். அதான் கிளம்பிட்டாங்க பாருங்கள். இன்னொரு அடுத்து ஒரு 4 பேர் வராங்க வேலை செய்கிற மாதிரி ஒரு ஆக்டிங்கு. அவ்வளோதாங்க. மீதியெல்லாம் இது வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் அவங்க போய் உட்காந்துக்குவாங்க. ஒரு புட்டு நாய் பேசிக்கிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு. நான் இவங்க மேலே தப்பு சொல்ல வர கிடையாது. கொஞ்சம் விவசாயத்துக்கும் கொஞ்சம் ஜனங்களை அனுப்பணும். ஏன்னா விவசாயம் ரொம்ப பாதிக்கப்படுது இவங்களால். யாரும் கூலி வேலைக்கு கூப்பிட்டா கூட வரமாட்டேங்கிறாங்க. ஏன்னா அந்த ஒரு அடிக்கு கிட்டத்தட்ட 500 பேர். இந்த ஒரு அடிக்கு 500 பேர்னா கிட்டத்தட்ட எவ்வளோ நாள், காலையில் 8 மணிக்கு 9 மணிக்கு வேலைக்கு வராங்க, கிட்டத்தட்ட ஈவினிங் 3 மணிக்கு போகிறாங்க. அப்போது இந்த ஒரு அடிக்கு வந்து கிட்டத்தட்ட நான் அப்போ 8 மணி நேரமா இவங்களுக்கு வேலை செய்கிறதுக்கு? சொல்லுங்கள் பார்ப்போம். நியாயமான விஷயம் நான் கோரிக்கை தான் கேட்குறேன் உங்கள்கிட்ட. நான் வந்து அராஜகம் பண்ணிலாம் உங்கள்கிட்ட கேட்கல, ஒரு நியாயமான கோரிக்கை கேட்குறேன். அவ்வளோதான். அந்த மேடம் ஒவ்வொருத்தராக 4 பேராக படிக்கிறாங்க. 4 4 பேராக வந்து வேலைக்கு உள்ளே வராங்க. அங்கே பாருங்கள், நல்லா தெரியும் உங்களுக்கு. ஏன்னா நான் பக்கம் போக முடியாது, பக்கமாக தான் இருக்கேன். இதனாலே பக்கம் போக வேண்டியது இல்லை. இவங்களுக்கான விழிப்புணர்வு நம்மளுக்கு இவ்வளோ கொடுத்தாவே போதும். நாட்டில் இப்போ ஏற்பட்ட எப்படியெல்லாம் நடக்குது பார்த்துக்கோங்க. அங்கே பாருங்கள், ஒரு மேடம் வந்து வெள்ளை பேப்பர் எடுத்து படிக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் 4 4 பேராக வேலை செய்கிறாங்க. நேற்று பார்த்துருக்கலாம், நேற்று வந்து எடுக்கலான்னு தான் பார்த்தேன் வீடியோ. ஆனால் பட் எடுக்க முடியல அன்னைக்கு. எனக்கு நேற்று ஃபுல் ஒர்க்கு. நேற்று மட்டும் பாருங்கள், அந்த ஒரு அடி மட்டும் தான் நோண்டியிருக்காங்க. அதுக்கு வந்து கிட்டத்தட்ட பாருங்கள் 600 பேர். முக்கால் மீதி பேர் பாருங்கள் மேலே இருக்காங்க பாருங்கள், இறங்கவே இல்லை பாருங்கள். இதுக்கு வந்து கவர்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு நாளைக்கு 290 ரூபா கொடுக்குறாங்க. விவசாய மக்களும் பாவம் தாங்க. ஏங்க இதெல்லாமே இந்த வேலைக்கு அனுப்பிட்டா அப்புறம் விவசாயம் எங்கே போகிறது? நான் விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு விரும்புகிறேன். ஏன்னா விவசாயம் இல்லைன்னா நாம் இல்லை. அது ஏன் அந்த நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்குற டவுன் மக்கள் எல்லாமே இருக்காங்க, நண்பர்கள், தோழிகள், எல்லாம் உடன்பிறப்புகள் தான் பார்க்குற. ஒவ்வொரு வீடியோ பார்க்குறவங்களும் இந்த வீடியோ பார்க்குறவங்க பூரா நான் உடன்பிறப்புகள் தான். அவங்களாம் பார்க்குறீங்கல்ல, விவசாயம் இல்லாமல் எப்படி நம்ம வாழ்வாதாரத்துக்கு சாப்பிட முடியும்? சொல்லுங்கள் பார்க்கலாம். என்ன வீடியோ இருக்குன்னு கேட்குறாங்க. சும்மா தான் வச்சுருக்கேன்.
பாருங்க, எதுக்கு வீடியோ எடுக்கிறேன்னு கேட்குறாங்க அந்த மேடம் வந்து. பார்த்தா அவங்களுக்கு நல்லா தெரியும். இவங்க செய்கிற வேலைக்கு ஏங்க போங்க போங்கன்றாங்க. எங்கக்கா பிடிக்கிறாங்க? கோ, கேமரா வைக்கிறது கூட தப்பு, இது ஃபோன் வைக்கிறது கூட தப்பா? ஏங்க்கா ஃபோன் இப்படி வச்சுக்கிறது கூட தப்பா உங்களுக்கு? இவங்க செய்கிற வேலைக்கு பாருங்க, கேமரா எடுக்கிறீங்களா வீடியோ எடுக்கிறீங்களான்ட்டு. சரி, மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாடா பை பை ஃப்ரெண்ட்ஸ். விவசாயம் வாழணும், கண்டிப்பாக விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.